உட்கார் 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 உட்கார். நீங்க உட்காருங்க, நம்ம வேலையை பார்ப்போம். உட்காருங்க. காய்ச்சி போகுது, காய்ச்சி போயிட்டு இருக்குது.
உட்காருங்க உட்காருங்க.
இங்க உட்காரு. மஜிரு போட்டு போறா விட்றா. வேண்டாம் வேணாம் போயிட்டு போதுடா. ஒன்று இன்னைக்கு சந்தம் ஒன்று செத்த சண்டையில சாகணும், இல்லைன்னா துர்க்கா பிள்ளை விட்டு.
கொன்றுவேன். நீ தண்டையில தான், நான் அதுல தான் வேண்டாம்.
எதுல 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 சாப்பிட்ற? ஓ இல்லை சாப்பிட்றேன் நான் ஒருத்தன் சாப்பிட்டேன். ஓட்டமா அடி உங்க தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்க.
அடி தில்லா டாங்கு டாங்கு உன்னை திருப்பி போட்டு வாங்கு.
ஓங்க கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
உங்க கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
இங்காரு இன்னொரு தடவை புல்லாங்கிட்டு மறுபடியும் சாச்சுன்னு வச்சுக்க, உனக்கு எனக்கு பொள்ளாச்சியில் வரும். அதுக்கு மேல
அண்ணே அப்படியே உட்காருங்கண்ணே, அந்த பின்னாடி இருக்கிறதால அப்படியே உட்காருங்க உட்காருங்க, ஒரு அமைதியா உட்காருங்க கொஞ்ச நேரம்.
எல்லாம் உட்காரு உட்காரு, எல்லாம் உட்காரு உட்காரு உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காரு உட்காரு உட்காரு, எல்லாம் உட்காரு உட்காரு.
ஏய் உட்கார சொல்றியா போ சொல்றியா?
ஓய் உட்கார சொன்னையா?
உட்காரி எப்படி சொல்லியா?
நீ பாட்டு நீ பாட்டுக்கு எங்கேயும் போய் உட்காரு. நம்மளுக்கு அவங்க அவங்க இருந்தா தான் நம்மளுக்கு வேலை, அவங்க பாட்டு நம்மளுக்கு இங்கே வேலை.
அத்தா உட்கார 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 அத்தா, அமைதியா உட்காருங்க எல்லாரும்.
அடி உங்க தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்க.
உங்க தில்லா டாங்கு டாங்கு உன்னை திருப்பி போட்டு வாங்கு.
நேத்து ராத்திரி அம்மா
அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா, அவோதிகா நாற்காலி அச்சா அச்சா பச்சை கிளி அம்மாடி ஆத்தாடி உன் மேலதான் நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போத்தடி.
அம்மா போச்சுடி
அடி
அச்சா அச்சா பொச்சா.
பச்சை கிளியா?
பச்சை கிளி அச்சா அச்சா பச்சை கிளி. ஆனா பொம்பளை புள்ள கிடைச்சிச்சுன்னா செத்த உள்ள அண்ணியோட அவ்வளவுதான்.
ஐயோ
குளுக்கோஸ் பக்கத்துல இருந்து போயிடாத விஷயம். நீ போட்டு ஏறி வந்து இப்ப கெடாரி பிடிக்காரு பிடிக்குன்னு போயிட்டு இருக்கிற.
நான் ஒரு பாட்டு பாடவா?
என்ன பாட்டு? பாடு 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 பாடு.
ரெண்டு இல்லைன்னா உன்னை தொடவாமா.
ரெண்டு இல்ல
ஒரு சின்ன சந்தேகம், ரெண்டுல ஒன்னத்தோட பண்ண ஒண்ணு என்ன அந்த பிள்ளைக்கு புண்ணாவா போயிருச்சு? ஓ பாட்டு பாடு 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 பாடு.
பாட்டு பாடிக்கிறேன்டா. ரெண்டு இல்லைன்னா உன்னை தொடவாமா, உன் பொந்துல நான் வாய வைக்க.
ஐயா ஐயோ போன நாத்தானா
சரி, ரெண்டுல ஒன்னு தொடு மாமா, பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா? பாட்டே மாத்தி போட்டானே. அடி ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா?
கட்டி காலதடியாமா நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா?
ஆனா இந்த பிள்ளைய தண்ணி குடிக்க விட விட மாட்டேங்குது.
அடி ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாம்.
ரெண்டுல நீ ஒன்ன ஹே ஓடி போலாமா? ஐயா ஐயோ என்னடா பண்றியாடே?
தம்பி சுகன்யா கூப்பிடுதுடா. டே சுகன்யா ஏஎஸ்.
ஆனா நீங்க ஒரு முடிவோட தான் வந்திருக்கிற.
ஏ சரி சரி
ஏய் ஏய், ஒரு முடிவோட தான் வந்திருக்கிற.
என்னால முடிஞ்ச மட்டும் ஏதோ
ஏதோ என்னால முடிஞ்சதா?
டொங்கா டொங்காசி முண்டை எப்படி நல்லா பஞ்சாயத்து வைக்க பாக்குறேன். டொங்காசி முண்டை அடி உங்க தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு.
உங்க தில்லா டாங்கு டாங்கு உன்னை திருப்பி போட்டு வாங்கு.
அது என்ன டீ கடை பண்ணா என்னம்மா போட்டு
ஐயோ
இவரும் அற்படுத்த முட்டை ஏறி விழுந்து போறா பாரு.
இவர் ஆட்டினாமியா இங்க வரியா?
ஆமா பெரிய ஓட்டை விடுக்குதா? என்ன என்ன இது?
முடித்தாண்டா முடித்தானா?
என்ன என்ன நீ எரிச்ச வச்சுதான் இருக்குமே.
நல்லா காமிடா அப்படி.
அது தெரியல. உன் கூட வந்துகிட்டு டொல்காசி அமைக்குது, டொல்காசி அடிக்குது. அடி வாகான ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
ஏ வாகானே ஆலமரம் உங்க ஆலமரம் ஆலமரம். ஏறா ஏறா ஏ வாகானே ஏ ஆலமரம் உங்க ஆலமரம்.
கிளம்பிட்டியா?
நான் நான்
கிளம்பிட்டியா?
வீட்டு கிளம்பிட்டியா தம்பி?
போயிட்டு வரேன் அண்ணே, யூடியூப் பண்ணே அண்ணே.
ஐயோ
இங்க போட்டு பேசுறா. போயிட்டு வரேன் அண்ணே, யூடியூப் பண்ணே போயிட்டு.
போயிட்டு வாங்க.
நல்லா இருப்பிய. என்னைய மட்டும் கட் பண்ணி விட்டுரு சாமி. நான் இந்த பாலியல் வளர்த்த நான் கொடுமை இல்லை, நான் எதுவும் செய்யலை, நான் போயிட்டு வரேன்.
யாரு நீ செய்யல, அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்தது யாரு?
நான் தான்
அப்புறம் என்ன, நான் இன்னும் செய்யல, நீ தானே கூட்டியாந்து விட்டுவ.
அது கடைசியில் என்ன மாமா
ஆஹா, ஏய்
உன்னை மாமான்னு சொல்லி அசிங்கப்படுத்த மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே. என் மஜரை புடுங்குனேன்.
அங்கிள்.
அங்கிள்.
ரொம்ப டீசெண்டான பெறமொழியா.
ஆடடா,
ஏம்மா மாடு புடி மாடாவே வருது, மாடு புடி மாடாவே வருது. ஒத்தகில பொறிக்கடிங்க அத்த மக புள்ளே
ஒத்தையில ஒரு அடி அத்த மக புள்ளே,
ஆடி நம்ம செத்தறது பேசுவோம். இது அடி ஓடப்பட்டி இல்ல,
அடி சத்தருந்து பேசு மாமா இது ஓடப்பட்டி இல்ல.
ஆடி நாம செத்திருந்து பேசுவோமா. அடி ஓடப்பட்டி ஓடப்பட்டி ஓட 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 செத்திருந்து பேசுவோமா.
ஓட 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 ஓட
இது ஓடப்பட்டி இல்ல.
அடி சத்தருந்து பேசு மாமா இது ஓடப்பட்டி இல்ல. போறா. ஏய் அட இங்க வர்றாத. ஏமா அம்புட்டு இடம் கிடக்குது அங்கிள்.
நல்ல விராலி மலை குரங்கு, இந்த அழகர் மலை ஷோங்களை பார்த்துருக்கீங்களா? குரங்கு
அடடா,
இவள் ஏய் இவள் எங்கிட்ட கப்பலையும் ஓசை கலையிறா வருகுதியா. அங்கே வேற என்ன முட்டை ஓசை வந்து இந்த முக்கிய போட அப்படி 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 சாவான நெளிக்கிறிய போட்டு ரெண்டு பேரும். ஆ கப்பலிங் ஓசை சொருவுப்பா சரி. ஐயோ ஆ ரொம்ப அடி செத்திருந்து பேசுவோமா. அது
சத்தருந்து பேசு மாமா இது ஓடப்பட்டி இல்ல.
ஆடினா செத்திருந்து பேசுவோமா ஓடப்பட்டி இல்ல.
அம்மா சத்தருந்து பேசு மாமா இது ஓடப்பட்டி இல்ல. ஓரா ஓரா அட்டா. ஐயோ நுரத்தழுது நுரத்தழுது வாயில. ஐயோ தண்ணி ஊத்துத்த. ஏ சிங்கான கொடு, சிங்கான கொடு. ஆஹா ஆஹா. ஏய்
ஐயோ அடா பாவியல. டேய் குட்டி அங்கே இருக்கியா?
ஓ
என்னத்த
அந்த புள்ளைய போட்டு இடிச்சா அவன் வீட்டுக்காரர் அருவாடுத்து வரட்டு வேண்டாம்.
மஜ தோதாத்த
உன்னைய போட்டுட்டா எந்த கேள்வியும் இல்லை கேட்பாரு. நம்ம ஆட்டுக்கு மாத்தி மாத்தி டக்கு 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 டக்கு.
நம்ம பாட்டுக்கு மாத்தி டிக்கி டிக்கின்னு தான் போறோம்.
ஆமா, கிட்டி அடிக்க வேண்டியதுதான்.
அந்த கம்மாக்கார ஓரத்தில் கண்ணாத்தாம், அடி கண்டுக்காம போறவளே சின்னாத்தாம், அடி சும்மானு பேசுமாது என்னாத்தாம், ஓ விட்டு சொத்தழிஞ்சு ஓ விட்டு சொத்தழிஞ்சு போயிருமோ என்னாத்தா.
அந்த கம்மாக்கார ஓடைப்பட்டி கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா, நீயும் கண்டுக்காம பொறிகளை கண்ணாத்தா. அண்ணே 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 அண்ணா அண்ணா.
டேய் காதுக்குள்ளே நீ அப்படித்தானே சொன்ன,
என்ன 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 எப்படி எப்படி காதுகள் என்ன அண்ணா சொன்ன அண்ணன் மரவன் என்ன தெரியுமா அந்த பிள்ளை ஒழுது ப்ரோ.
நீ அப்படித்தானே சொன்ன காதுக்குள்ள.
நான் ஆம்பளை ப்ரோ, நான் ஆம்பளை ஆம்பளை. அடி சும்மா நின்னு பேசமாது என்னத்தா, ஓ விட்டு சொத்தழிஞ்சு போயிருமோ என்னத்தா.
அடி சும்மா நின்னு பேசினாக்கா என்னாத்தா, உமட்டு சொத்தொழிஞ்சு போகுமாடி சொல்லாத்தா. அடி கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா, நீயும் கண்டுக்காம போறீகளை கண்ணாத்தா.
கண்ணங்கருத்தகிலே ஏன் சிலக்க மட்டும் கூட,
அடி கனகர்த்தகிலே ஏசினுக்காம்பட்டி கூட,
அடி கனகத்த பூமையில ஏன் சிலுக்கா மட்டும் கூட,
அடி கனகத்த பூமையில ஏசினுக்காம்பட்டி கூட,
உருட்டி மூலிக்கையில ஏஞ்சலுக்கா மட்டும் கூட.
அடி உருட்டி முழிக்கையிலே ஏசினுக்காம்பட்டி கூட.
உண்மையாலுமே எனக்கு ஆண்டவன் கொடுக்கல.
தேவையில்லாத வேலை பார்க்காத.
ஆண்டவன் கொடுத்திருந்தா நேரம் ஓடப்பட்டுல பகுதி எழுதி வாங்கியிருப்பேன். இப்போ இப்போ எனக்கு இருக்கிற மாதிரி ஆட்டம் அவ்வளவுதானே.
ஆ பிளாட்டு.
இப்போ நான் ஆட்டுற மாதிரி நீ ஆட்டுற. ஏ தம்பி, ஏ நம்மளுங்க, இப்போ நான் இருக்கிற மாதிரி நீ நான் எப்படி ஆட்டணும் அதே மாதிரி ஆட்டணும்.
ஆ ஏய் உனக்கு என்ன உனக்கு என்ன இருக்குது ஆட்டுற?
ஆ எப்ப பாடுறா எப்படி ஆட்டுறேன் பாடுறா.
அப்படியா?
அடி உருட்டி முழிக்கையில ஏஞ்சலுக்கா போட்டு கூட,
அடி உருட்டி முழிக்கையிலே ஏசினுக்காம்பட்டி கூட,
அடி ஓட்டம்பெல்லாம் கூட்டி ஓடம்பெல்லாம் எனக்கு ஓடம்பெல்லாம் சிலுக்கு ஏஞ்சலுக்கா பொட்டு கூட.
அடி உடம்பெல்லாம் எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குதடி ஏசிடு காம்பட்டு கூட.
ஸ்டார்ட். நான் எப்படி ஆட்டணும் ஆட்டணும் பாரு, எப்படி ஆட்டணும் அதே மாதிரி ஆட்டணும். அடி உங்க தில்லாட்டாங்கு
போடுறா போடுறா.
போறா அப்படி. அடடா
இல்லை உனக்கு மட்டும்தான் பெருக்கும், எனக்குன்னா பெருக்காதா?
எங்கடா போய் ஆபரேஷன் பண்ணி
அதெல்லாம் முண்டாசு பாடியா?
இல்லை உனக்கு மட்டும்தான் பெருக்குமா?
அடி உங்க தில்லாட்டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு.
உங்க தில்லா தாங்கு தாங்கி உன்னை திருப்பி போட்டு வாங்கு.
கொஞ்சம் தாண்டாம்னா இவங்க பின்னாடி வந்துடுவாங்க பிறகு சாக்கடையில.
ஏ சில்லா டாங்கு டாங்கு.
பாபா ஆடி திருப்பி போட்டு வாங்கு.
அடி டில்லா தாங்கு தாங்கி இவளை திருப்பி போட்டு வாங்கு. ஏய் ஆ ஏய் எங்க ஆட்டா ஓடா ஏத்ரா. ஏய் அடடா டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் கேப்பா குமார் கேட்டுட்டே.
ஏய்
எங்க அந்த பிள்ளைய சேர்க்க சொல்லு. ஏ அந்த பிள்ளைய ஓட்டி, அந்த பிள்ளைக்கு போட்டி கொடுக்கடா.
அந்த பிள்ளை வர சொல்றா. இல்லை பாட்டி மூணு வந்து அந்த பிள்ளை அந்த மாதிரி இருக்க சொல்றா.
கடைசியா மாமாவே ஆக்கிட்டேன்.
ரெண்டு பேரும் குத்திக்கிட்டு சாகுறதுக்கு எண்ணெயில வேற இடையில கூப்பிடுறீங்க.
இந்த புள்ள முண்டா கிண்டா போறாங்க.
ஏ ஏ ஏ ரெப்பி ஏ ரெப்பி
ஏய் அப்படியே சொல்லாதம்மா. ஏய் வாமா வருவட்டா.
அப்படி சொன்னானே போடா.
அந்த புள்ள
ஐயோ ஐயோ
ஐயோ உழைச்சு நொறுக்கிற போறாரா, கண்ட கட்ட போற.
வாங்க ப்ரோ.
நைவா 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 லூசு முட்டை நீ செத்து போயிடுவாடி வாங்கிட்டு இழுக்கிறேன்னு பின்னாடியே போற நீனு மாடுகடு. அந்த ஓய் நீ தூக்கி விடு, மா தூக்கி விடு, நல்லா தூக்கி.
பாவம்.
எந்த கேப்ல அடிக்கிறேன் எனக்கு லொப்பு.
கேப்பில் தாண்டா அடிக்க முடியும்.
குத்துறாண்டு குத்துறாண்டு
குத்துராண்டி குத்துராண்டி
அவங்க பார்க்கணுமா? இங்கிட்டு வாத்தா, இங்கிட்டு போ போடி. அடி குத்துறாண்டு குத்துறாண்டு.
அடிக்கே குத்துராண்டி குத்துராண்டி. ஏ ஏ நல்லா வாய. ஆ அப்படி போடு.
ஆ ஐயா, காவல்துறை அதிகாரி அவர்கள் மேடைக்கு வரும்படி விழா கமிட்டியார்கள் கேட்க விரும்பிக் கொள்கிறார்கள். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறார். காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே. ஆஹா, ஆமாமா.
எதயத்தை
ஆனா எவ்வளவு பெரிய சந்தேகம், எவ்வளவு நோட் பண்ணி பார்த்துருக்கேன்.
ஆ
இல்லை எவ்வளவு நோட் பண்ணி பார்த்துருக்கேன்.
அதுலயும் மருதமணி
ஆ நெத்தில.
எந்த அளவுக்கு இருக்கிறேன்னு பாத்துக்கோங்க.
ஆமா ஆமா,
இதயத்தை, மக்களோட இதயத்தை நெத்தில சுமக்கிறேன்.
கருத்துல கருத்துல. ஆ கருத்து.
நிகழ்ச்சி மன்னர் அருமையண்ணா மருதமணி அவர்களுக்கு எங்களது கேப்டன் விஜயகாந்த் நற்பணி மன்றம் சார்பாக நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
சொல்லிட்டியா? கேப்டன் விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தின் சார்பாக எனக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் கேப்டன் விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தார்களுக்கும் நன்றி, நல்ல வணக்கம். தம்பி நூறுரூவா தர யாரெல்லாம் செட்டப் பண்ணிடுறியா?
உச்சிதமே என்ன முடிவே பண்ணிட்டேன்.
ஐயா, காவல்துறை அதிகாரி அவர்கள் மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறார்கள்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொல்ல உயர்த்தின மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டிகள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுப்பா, கைத்தட்டு கைத்தட்டு.
தட்டுங்க, கையை கை தட்டுங்க, தட்டுங்க. என்ன சாப்பிட கடைக்கரையை சாப்பிட்டே இப்போதான் உரிக்கிறா, இன்னும் காலையில் தானே சாப்பிட்டியே. அருமை அம்மா பாண்டீஸ்வரி எஸ்ஐ அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு விழா கமிட்டி சார்பாக உங்களை அன்போடு அழைக்கின்றார்கள். அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றார்கள். காவல்துறை அதிகாரம் எல்லாருமே எல்லா அனைவரையும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றார்கள். காவல்துறை அத்தனை அன்பு உள்ளங்களையும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றார்கள். எல்லாருமே வாங்கம்மா.
கைதட்டு கைதட்டு கைதட்டுமா கைதட்டு.
இன்னும் நிறைய பேர் தட்டாம இருக்கிற செய்வனை வச்சு போடுங்க, எல்லாம் தட்டுங்க.
தட்டு தட்டு தட்டு. அருமையா.
தட்டுங்க.
கையை தட்டுங்கள். தம்பி
யார் யார் தட்டாம இருக்கிறோம் எல்லாம் இங்கே கேமரா எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் பத்து ரூபாய்க்கு செய்வனை வச்சு போடுறேன்.
தம்பி நம்ம ஆடினது போதும், இன்னும் அவங்கள ஆட விட்டுருவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்களையும் ஆட விடணும்ல.
அவங்கள ஆட விடணும். அவங்கள ஆட விடுறதே மக்களோட வேடிக்கையே.
கண்டிப்பாக கருப்பசாமி ஆட முடியும், அவ்வளோ அவ்வளோ ஆட விடணும்ல.
சின்ன கரு கருப்பசாமி
வேற வேற யாருன்னு யாருக்கு? அண்ணனுக்கா?
ஹலோ முத்து, மாலை எடுத்துட்டு வாங்கப்பா.
கைதட்டு கைதட்டு.
அண்ணன் மருதமணி அவர்களுக்கு இளைஞர்கள் சார்பாக இங்கு மாலை வந்து குறைக்கப்படுகிறது. அல்ல சிறு சமூகத்தோட போச்சு கொடு ப்ரோ, சிறு சமூகத்தோட போச்சு கொடுங்க. முண்டே இன்னைக்கு சின்ன மாலையா போச்சு, இல்லைன்னா நேரம் கீழே விழுந்திருப்பேன். இதுக்கே தாங்க மாட்டேன்.
இல்லை ஐநூறுரூவா மாலை, நூறுரூவாயை குறைச்சிக்கிட்டு நானூறுரூவா கொடுத்துருந்தா கூட காலையில் அப்பா வாங்கிட்டு போயிருக்கலாம்.
சரி, அடா பாவி, எவ்வளவு பெரிய மனுஷன் கொண்டாந்து மாலை போடுறாங்க, காய் கேட்கிறேன்.
எனக்கு மாலை இணைத்து மரியாதை செலுத்திய லட்சுமணன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனது கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். எப்போ துண்டை போறீங்களா? நான் போவா? இல்லை எங்கள் அப்பன் கேட்டாரா கெட்டி குளிக்க துண்டு இல்லைண்டு,
என்னது
கெட்டி குளிக்க துண்டு இல்லைண்டு.
கட்டி குளிக்க துண்டு இல்லையா?
இருக்காப்பு துண்டு இல்லை, மாலை எல்லாத்துக்கும் போடுவான் உங்களுக்கு பூரா.
அவங்க சார்பாக தான் நம்மளுக்கு போடுறாங்க,
ஏன் நம்ம தருவோம் அவங்களும் போடக்கூடாதா?
விடிஞ்சு போயிடும். இங்கு ஆறு மணி மாசிக்கு மருமையண்ணா ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு மலைமாயத்தை கோரிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக இங்கு மிருதங்க வாசிக்கும் அருமை தம்பி மத்தளம் அவர்களுக்கு மலைமாயத்தை கோரிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக ஆல்ரவுண்டர் வாசிக்கும் அருமை தம்பி யமகுஞ்சு அவர்களுக்கு கோரிக்கப்படுகிறது. தாளம் வாசிக்கும் அருமை தம்பி சின்ன யமகுஞ்சுக்கு மாலை கோரப்படுகிறது.
இங்கு பப்புனாக நடிக்கும் டி ஆர் ஏ ஆசைத்தம்பி அவர்களுக்கு, பெரிய எம கொஞ்சம் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடி தெரிவிக்கிறார்கள்.
எனக்கு ஒரு மாலை போட சொல்றா, எனக்கு ஒரு மாலை போட சொல்றா.
பொறுமை.